அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா 23,543ல ஓப்பன் ஆகி ஹைக்கு வந்து 23,568 வரைக்கும் போய் ஃபைனலாக வந்து க்ளோஸ் ஆனது வந்து 23,381, 178 points down. ஃபுல்லாக பிளட் பாத் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா. மொத்தம் 50 ஸ்டாக்ல பார்த்தீங்கன்னா 39 ஸ்டாக் வந்து டிக்ளைன்லையும் ஒன்லி 11 ஸ்டாக் தான் மொத்தம் அட்வான்ஸ்ல இருந்தது இன்னைக்கு நிஃப்டி 50ல. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங்லேருந்து ஃபுல்லாக கண்டினியூஸாக பிளட் பாத்தில் தான் இருந்தது. மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா fresh US tariff. Donald Trump வந்து டெய்லி ஏதாவது ஒரு மெசேஜை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ அவர் வந்து மெட்டல்ஸ்க்கெல்லாம் வந்து டேரிஃப் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா மார்க்கெட்லாம் ஒரு ஜிட்டரியா இருக்கு. இந்தியன் மார்க்கெட் இல்லை, வேர்ல்டு மார்க்கெட் ஃபுல்லாவுமே ஜிட்டரியா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் ஃபண்ட் அவுட்ஃப்ளோ வந்து இந்தியாவில இருந்து வித்து எடுத்து போயிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம இந்தியன் ருப்பி வந்து பார்த்தீங்கன்னா டாலருக்கு அகேன்ஸ்டாக வீக்கன் ஆகிட்டே இருக்கு. ஸோ அதனால என்னன்னா எஃப்ஐஎஸ் வித்துட்டு அவங்க பணத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அது மேஜராக இந்த ரெண்டு ரீசன் தான் வந்து இப்போக்கி ப்ரெஷரில் இருக்க மார்க்கெட்டு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பிப்ரவரி 1லேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒன்லி 4th பிப்ரவரி மட்டும் தான் ஒரு 378 பாயிண்ட்ஸ் அப்ல முடிஞ்சது. மீதி கண்டினியூஸாக 4 நாளாக, லாஸ்ட் 4 நாளாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் வந்து டவுன் ஆகிட்டு தான் இருக்கு மார்க்கெட்டு. ஸோ நான் நினைச்சேன் இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிஜேபி கவர்மெண்ட் வந்து டெல்லியை வந்து டெல்லி எலெக்ஷன்ல வின் பண்ணதால கொஞ்சம் பாசிட்டிவ் மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ் பாசிட்டிவா இருக்குன்னு பார்த்தேன். பட் ஆனால் பாசிட்டிவா இல்லை, மார்க்கெட் இன்னைக்கு அடி அடின்னு அடிச்சு தள்ளிட்டாங்க. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4 டேவா கண்டினியூஸாக இறங்கிட்டே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து லாங்கஸ்ட் லூசிங் ஸ்ட்ரீக் பார்த்தீங்கன்னா 2 மாசத்துல இது வந்து கண்டினியூஸாக இதானது இப்போதான். அதே மாதிரி செல்லிங் ப்ராடர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மிட் கேப்ஸ் வந்து அண்டர் பர்ஃபார்ம் ஆயிருக்கு கம்பேர் டு லார்ஜ் கேப்ஸை கம்பேர் பண்ணும்போது. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 2% கீழே இறக்கி அகேன்ஸ்ட் நிஃப்டி சென்செக்ஸ் நிஃப்டி 1% தான் இறங்குச்சு. பட் ஆனால் மிட் கேப் வந்து 2% இறங்குச்சு. ஸோ அதனால தான் எப்பயுமே இந்த மிட் கேப் ஸ்மால் கேப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கெட் டைனமிக்ஸ்ல கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நிஃப்டில முதல்ல சொன்ன மாதிரி தான் ஆல்மோஸ்ட் நிஃப்டில வந்து 40 ஸ்டாக், அதாவது 39 ஸ்டாக் வந்து ரெட்டில் இருந்தது ஒன்லி. அதுவும் ஸ்டாக்ஸ் பாருங்க எல்லாம் 5%லாம் இறங்குது. இப்போ சர சர சரன்னு இறங்குறது வந்து பார்த்தீங்கன்னா 5%, ஏறும்போது 1% 2% ஏறுது, இறங்கும்போது 5% கிட்ட. மேக்ஸிமம் ஸ்டாக்ஸ் வந்து இன்னைக்கு 5% இறங்கிருக்கு நிஃப்டி 50ல. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 540 பாயிண்ட் கீழே இறங்கிச்சு. நிஃப்டி 178 பாயிண்ட் கீழே இறங்கிச்சு. நிஃப்டி பேங்க்கும் பார்த்தீங்கன்னா 178 பாயிண்ட் ஆல்மோஸ்ட் நிஃப்டி 50க்கும் சேம் லெவலில் இது கீழே இறங்குச்சு. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 1138 பாயிண்ட் கீழே இறங்கிருக்கு. ஆல்மோஸ்ட் மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து இப்போ டேஞ்சரஸ் பாயிண்ட்ல போயிடுச்சு. இது ரீசன் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட். அதனால என்னாச்சுன்னா ட்ரக்ஸ் மெட்டலு எல்லாம் இன்னைக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க. நிஃப்டி மெட்டலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து 3% டிக்ளைன் ஆச்சு.
ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து இறங்கினது கொஞ்சம் ரெக்கவரி ஆச்சு, ஆல்மோஸ்ட் 3% கெயின் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்னைக்கு 5% டவுன்ல முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் பாருங்க, ட்ரெண்ட் எல்லாம் ஒரு காலத்துல வந்து பயங்கர ஃப்ரண்ட் ரன்னரா இருந்தது. நிஃப்டி 50 ஸ்டாக்லயே வந்து பயங்கரமா மூவ் ஆன ஸ்டாக்கு இன்னைக்கு வந்து இந்த ஸ்டாக் பயங்கர வாலட்டைலா இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா நல்ல Q3 ரிசல்ட்டை கொடுத்தாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நல்ல பீக்ல போச்சு. மறுபடியும் ஃபைனலாக க்ளோஸ் ஆகும்போது ஒரு 2% ப்ராஃபிட்ல முடிஞ்சுது, 2% ப்ளஸ்ல முடிஞ்சுது. ஸோ மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா வந்து அவங்களுடைய Q3 result நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனி மேலே வந்து இன்வெஸ்டர் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல்கம் லேப் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவுட்லுக் வந்து சரியா இல்லாதால இன்னைக்கு 7% கீழே இறங்கிச்சு. அந்த ஸ்டாக்கை பாருங்க, அதாவது ஃப்ரைடே அன்னைக்கு வந்து 5151 ரூபாயில இருந்த ஸ்டாக் இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆகும்போது 4800 ரூபாய். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுல ஒரு 200, அதுல ஒரு 151, 300 151 rupees வந்து டவுன் ஒரு ஷேருக்கு. ஸோ 7%. அதான் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல எப்பயுமே சொல்லுவாங்க, மேலே ஏறும்போது ஸ்டெப்ல ஏற மாதிரி ஒன் பை ஒன்னா ஏறும், கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா லிஃப்ட்ல வர மாதிரி சர்றன்னு கீழே இறங்கிடும். ஆயில் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5% டவுன்ல முடிஞ்சது. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய Q3 earnings வந்து நல்லா இல்லைன்றதால இன்னைக்கு 5% இறக்கிட்டாங்க. ஆர்இசியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4% கீழே இறங்குச்சு. அவங்களுடைய லோன் க்ரோத் மெயின்டைன் பண்ணா கூட அவங்களுடைய அவுட்லுக் ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லி இன்னைக்கு இறக்கிட்டாங்க. பிஎஃப்சியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1%, பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் இன்னைக்கு 1% இறங்கியிருக்கு. எஸ்கார்ட்ஸ் கொப்பாட்டோ பார்த்தீங்கன்னா இவங்களும் Q3 earnings பார்த்தீங்கன்னா ஒரு மைனர் கெயின் இருந்தது. பட் ஏர்னிங் வந்து நல்லா தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் 1% தான் அப்ல முடிஞ்சது இன்னைக்கு. டெலிவரி அண்ட் சன் டிவி பார்த்தீங்கன்னா நெகட்டிவா இன்னைக்கு இந்த குவார்டர் ரிசல்ட் அவங்க வந்து சரியில்லை. சன் டிவியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளம்பரம்லாம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து விளம்பரத்துலேருந்து வர ரெவன்யூ வந்து கம்மியா இருக்கிறதால சன் டிவி வந்து பயங்கரமா இறங்கிருக்கு. டெலிவரியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இறங்கிருக்கு, ஆல்மோஸ்ட் 4% டவுன்ல இறங்கிருக்கு. ஸோ சன் டிவியை வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கரேஜஸ் வந்து டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. வரக்கோ இன்ஜினியரிங்ஸ் பார்த்தீங்கன்னா அது 13% இறங்கிச்சு. அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபைனலாக க்ளோஸ் ஆகும்போது 3% ஹையர்ல க்ளோஸ் ஆச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Q3 result வந்து மிக்ஸ்டாக இருக்கிறதால தான் இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் லோலேருந்து ஒரு 3% ஹையர்ல முடிஞ்சது இன்னைக்கு. மார்க்கெட் பிரெத் பார்த்தீங்கன்னா ஃபேவர்ஸ் டிக்ளைன், டிக்ளைனுக்கு ஃபேவராக இருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 1:4 இருக்கு. ஸோ டாப் 50 நிஃப்டி 50ல வந்து கெயின் ஆன ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா கோட்டாக் 1.7%, Bharti Airtel 1.1, Britannia 0.9, Tata Consumers 0.6, HCL Tech 0.5. Losers பார்த்தீங்கன்னா Trent almost 4.48%, Bajaj Finance 2.3%. So ஏன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் ஆல்ரெடி வந்து 7500 8200 வரைக்கும் பீக்கப் ஆகி இப்போ நான் கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிருக்கோம். மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா 1.21% இறங்கியிருக்கு. அல்ட்ராடெக் சிமெண்ட் 1.16%, பஜாஜ் ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா 1.23% இன்னைக்கு இறங்கியிருக்கு. அதில் நிஃப்டி மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்லி 0.5% அப்பில் முடிஞ்சது மிட் கேப்பை.
எம்ஆர்எஃப் பார்த்தீங்கன்னா 1.7%. எம்ஆர்எஃப் வந்து already 52 weeks 1,10,000 touch ஆச்சு. இவங்களுடைய இன்ட்ரீம் டிவிடன் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 ரூபாய் கொடுத்துருக்காங்க. 1 லேக் ஷேருக்கு வந்து 3 ரூபாய் என்ன கணக்குன்னு தெரியல. அதெல்லாம் ஒரு டிவிடன் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல எம்ஆர்எஃப் கம்பெனிலாம். டிக்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2.3% டவுன் இன்னைக்கு. அல்கம் பார்த்தீங்கன்னா 6.8% டவுனு. பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா அது 3.9% டவுனு. பாலிகேப் பார்த்தீங்கன்னா 3.7% டவுன். ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டவுன், பர்சன்டேஜ் ஆஃப் ட்ராப் வந்து அதிகமாக இருந்தது. ஸோ இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா இண்டெக்ஸுமே வந்து நெகட்டிவ்ல தான் முடிஞ்சது இன்னைக்கு. நிஃப்டி மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 2.26, mid cap 100 வந்து 2.12, ஸ்மால் கேப்பை வந்து பார்த்தீங்கன்னா 2.11%. ஸோ ஆக்சுவலாக நிஃப்டி 50 ஒன்லி 0.6 தான். ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் தென் நிஃப்டி 50யோட கீழே இறங்கியிருக்கு. செக்டோரியல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளட் பாத்தில் தான் இருந்தது. ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ரியாலிட்டி அடி அடின்னு இறக்கிட்டு இருக்காங்க, 2.99%. அடுத்தது நிஃப்டி மெட்டல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த டேரிஃப் கன்சர்னால பார்த்தீங்கன்னா அது நிஃப்டி மெட்டல் எல்லாமே இறங்குச்சு இன்னைக்கு 2.64%. மீடியா வந்து மீடியாவும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக கன்சியூமர் சென்டிமெண்ட் மார்க்கெட்டில் நல்லா இதால என்னன்னா ஆட்ஸ் கம்மியாக இருக்காது. ஈவன் சன் டிவிலாம் பார்த்தீங்கன்னா ஆட் ரெவன்யூ அவங்களுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது 2.38% overall index வந்து கம்மியாக இருக்குது. ஸோ எல்லா இண்டெக்ஸுமே இன்னைக்கு வந்து நெகட்டிவ்ல தான் முடிஞ்சது, ஒன்றும் எதுவும் பாசிட்டிவ் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா ருப்பி பார்த்தீங்கன்னா hit record low, almost record low daily உடச்சிக்கிட்டே இருக்கு. ரெக்கார்ட் லோ எப்போ வந்து அது நிற்கும்னு தெரியல. ஆல்மோஸ்ட் 87.96 ருபீஸ் வரைக்கும் போச்சு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து நியூ டாரிஃப் பிளான் சொன்னோன்னே அது என்னன்னா ஃபுல்லாக அடிச்சு கீழே இறக்கிட்டாங்க. ஸோ இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ருப்பி வந்து கீழே இறங்க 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 பார்த்தீங்கன்னா ஸோ ஃபாரினர்ஸ் வந்து வித்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள ஏன்னா அவங்க கால்குலேட் பண்ணி பார்த்தா இந்தியாவில் உள்ள டேக்ஸ் பே பண்ணி இதுலேயும் இந்தியன் ருப்பிலையும் வீக் ஆகி ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி அந்த அளவு இல்லைன்றதால தான் வந்து இந்த எஃப்ஐஎஸ் வித்து எடுத்து பணத்தை எடுத்து போயிட்டே இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டாக்ஸ் இன்னைக்கு எல்லா மெட்டல் ஸ்டாக்கும் வந்து அதான் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா மெட்டல் ஸ்டாக்லாம் நாங்கள் வந்து டேரிஃப் போடுவோம், இம்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து யூஎஸ்க்கு வர இம்போர்ட்டுக்கு எல்லாருக்கும் டேரிஃப் வரும்னாரு. பட் ஆனால் எப்போருந்து வரும் எப்போ வரும்லாம் எதுவும் சொல்லலை. பட் அவர் பேசினாவே அது வந்து மார்க்கெட் ஒரு பயங்கர ஷேக்கி ஆகுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு JSW steel, Tata steel, Hindalco எல்லாம் வந்து 3 to 4% கீழே இறங்கியிருக்கு. ஃபர்ஸ்ட் கிரை ஷேர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்னைக்கு 4% வந்து அப்ல முடிஞ்சது. ரீசன் என்னன்னா அவங்களோட Q3 loss வந்து ஷ்ரிங்க் ஆயிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, அதாவது அவங்க லாஸ் வந்து 15 குரோரா இது வந்து கம்மியா இருக்கு, 70% ஷ்ரிங்க் ஆயிருக்காங்க. ஸோ அதனால இந்த ஸ்டாக் 4% ஏற்றிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரையினுடைய அவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன்ல போயிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த ஸ்டாக்லாம் என்ன எந்த அளவுக்கு கண்டினியூ ஆகும்ன்றது பார்க்கணும். சன் டிவியை பற்றி பார்த்தோம், ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 7% கீழே இறங்கிச்சு. Q3 earnings வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவு இல்லாதனால மார்ஜின் ப்ரெஷர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீக் ஆட் ரெவன்யூ, இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா வீக் ஆட் ரெவன்யூ இருக்கிறதால இன்னைக்கு சன் டிவியை 7% கீழே இறக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரோக்கரேஜ் எல்லாமே வந்து இது வந்து சன் டிவிக்கு வந்து ஒரு டவுன் கிரேட் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்மா ஸ்டாக்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ரெஷரில் இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பனுடைய டேரிஃப் பிளான் தான். நாளைக்கு ஃபார்மாலையும் ஏதாவது பேசினாங்கன்னா அதுவும் கீழே. நிஃப்டி ஃபார்மா பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் வந்து 2% கீழே இறங்குச்சு. ஸ்விக்கி பார்த்தீங்கன்னா 5% இன்னைக்கு டவுனு. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி வந்து ஐபிஓ ப்ரைஸுக்கு கீழே போயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 18% வந்து போஸ்ட் Q3 result வந்ததுக்கப்புறம் 18% கீழே இறங்கியிருக்கு. லாஸ்ட் 5 ட்ரேடிங் செஷனில் மட்டுமே 20.18. அதுதான் இந்த ஸ்விக்கிலாம் பாருங்க, அதாவது ஐபிஓ ரிலீஸ் பண்ணோன்னா இப்போ அப்படியே சர சர சரன்னு ஒரு ஒன் வீக்ல மேலே போச்சு. அதுக்கப்புறம் அதாவது இதில் என்னன்னா பெரிய பெரிய முதலைகள் வந்து போட்டு பணத்தை போட்டு இப்போ நல்லா ப்ராஃபிட் பண்ணிட்டு எடுத்துட்டு ஓடிடுறாங்க. ரீட்டைலர்ஸ் மாட்டிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து கண்டினியூஸாக இந்த மாதிரி ஆச்சுன்னா எப்படி போகும்னு தெரில. ஆல்ரெடி வந்து ஐபிஓ ப்ரைஸுக்கு கீழே போயிட்டு ஆரம்பிச்சிருக்கு. திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா இது நோஸ் டைவ் ஆச்சு 20%. வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாம்பே ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் இருந்து அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணதால அந்த அந்த கம்பெனி இன்னைக்கு கீழே 20% கீழே இறங்குச்சு. ஐஷர் மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல Q3 result கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து 21.1% year on year growth. Net ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் 15.6%. Net profit margin பார்த்தீங்கன்னா 21.5%. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா operation efficiency and cost management நல்லா பண்ணியிருக்காங்க ப்ராஃபிட்டபிலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு. Stable margin despite rising raw material cost increase ஆனால் கூட ஸ்டேபிள் மார்ஜின்ஸ் இருக்கிறதால அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய அவுட்லுக் ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பான்ஷன் இன் பிரீமியம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டும் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. Growth இன் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. சேலஞ்சஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ரா மெட்டீரியல் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ், ஏன்னா இப்போ ஸ்டீலினோட ப்ரைஸு இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைலுக்கு வந்து ரா மெட்டீரியல் தான் மெயின் இன்புட்டு. ஸோ அதனுடைய ப்ரைஸ் வாலட்டிலிட்டியில் ப்ரெஷர் இருக்குன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்படிஷன் ப்ரீமியம் செக்மெண்ட்ல வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செக்மெண்ட்டும் வந்து இந்தியாவில் போயிட்டு இருக்கிறதால அது கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஐஷர் மோட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் ஃபைனான்சியல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சாலிட் ரெவன்யூ ப்ராஃபிட் க்ரோத்தும் ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பான்ஷன் பிளான் இருக்கு பிரீமியம் அண்ட் இன்டர்நேஷனல் மார்க்கெட் பொசிஷனில். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஐஷர் வந்து ஒரு ஓவராலாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. டூ வீலர் பார்த்தீங்கன்னா ஐஷர் மோட்டார் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாப் பர்ஃபார்மன்ஸ்ல இருக்காங்க. அவந்தி ஃபீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு இன்னைக்கு 3% ஜம்ப் ஆச்சு. அப்படி அவங்களுடைய Q3 வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 87% வந்து அப்ல முடிஞ்சதால இன்னைக்கு அந்த ஸ்டாக் வந்து 3% அப்ல முடிஞ்சது. அதே மாதிரி அசோகா பில்ட் கான் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நெட் ப்ராஃபிட் 580% அப்புன்னு சொல்றாங்க. ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் டவுனு 580, நெட் ப்ராஃபிட்ல 580% அப்பு, பட் ஆனால் ரெவன்யூ டவுன் 10%, எபிட்டா வந்து அப் பை 7%, மார்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 26.75 versus 22.5ன்றாங்க. Quarter on quarter பேசிஸில் 36.35 அப்படின்னு சொல்கிறாங்க. பில்ட்கான ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்கார்ட்ஸ் கொபேட்டோ பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து 8.5% அப்பு, ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் 8.5%, EBITDA 3%, margin வந்து பார்த்தீங்கன்னா at 11.4% versus 12% year on year basis. Nykaa, இது ஒரு இந்த ஷேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசப்பட்ட ஷேரு. இந்த ஷேரும் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து அவங்களுக்கு வந்து 60.5% அப்பு. என்ன அமௌண்ட் எவ்வளோன்னு பாருங்க, 26 க்ரோர்ஸ். ஆனால் அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலை பாருங்க, நான் அவ்வளோ பெரிய மார்க்கெட் கேபிட்டலுக்கு 26 க்ரோர்ஸ் வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 6.7%, EBITDA up by 42.6%. Margin at 6.2% versus 5.5% year on year basis இருக்காங்க. பிஎன்சி இன்ஃப்ராடெக்கும் அவங்களும் Q3 result கொடுத்தாங்க. ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 14.73 க்ரோர்ஸ் சொல்லியிருக்காங்க. எபிட்டாவை பொறுத்த வரைக்கும் 3.78 கொடுத்துருக்காங்க. Net profit 81.4%. NPM பார்த்தீங்கன்னா 5.53% வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டவுனாக தான் இருக்குது. ஸோ அதனால ஒன்றும் பெரிய ரிசல்ட் Q3 result வந்து கிடையாது. ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8,000 நாளைக்கு டச் ஆகிடும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 22 கேரட் ஒரு கிராம் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா 7,980, 35 ரூபா அதிகமாக இருக்கு. அதே 8 கிராம் கோல்டு காயின் பார்த்தீங்கன்னா 63,840. ஆல்மோஸ்ட் ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா 63,840 ரூபா ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன 280 ரூபா ஏறி இருக்கு ஒரு பவுனுக்கு. 24 கேரட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8,706 ரூபாய், 39 ரூபா விலை ஏறி இருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 69,648 ரூபாய், 312 ரூபா விலை ஏறி இருக்கு. கோல்டு எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.